அனைவருக்கும் வணக்கம். ஏஎம்என் டிவி நேயர்களுக்கு அன்பு. சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒரு ராசி கட்டத்தில் தான் இருப்பார். மீனத்தில் ராகு, கும்பத்தில் சனி, ஒன்பது பத்துக்குரிய சனியோடு இரண்டு குடையவர் சேர்ந்திருப்பதால் கடகராசி நேயர்களே, இன்று ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்றிருப்பதால் முயற்சி ஸ்தானம் வெற்றி பெறும். தைரியம் துணிச்சல் மூலியமாக முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். கன்னிராசி நேயர்களே, உங்களது ராசிநாதன் நாலாம் இடத்தில் இருப்பதால் தாயாரின் உடல் நன்றாக கவனித்து அதன் மூலம் நல்ல மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பதினொன்னாம் இடத்தில் ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்தில். விருச்சக ராசி நேயர்களே, உங்களது ராசிநாதன் நீசபங்க ராஜயோகத்தில் இருப்பதால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். உபயோகிக்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு கலர். சூரியனை போன்று பிரகாசமாக காணப்படுவீர்கள். மற்றும் உங்கள் ராசியை